ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கண கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் பாவமான ஒன்பதாம் ராசியான மீன ராசின்னு பதிவாகும். இந்த மீன ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாருன்னு அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கடகலக்கண கடகராசியாக அந்த பதிவு பார்க்கணும்னா அப்படி கிடையாதுங்க. நீ கடகலக்கணமாக இரு இரு இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து பலன் நினைச்சிங்களா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். ஓகேங்களா? இது எத்தனை கூடியும் திசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஏழு கூடியும் எட்டு கூடியும் சனி திசை. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு கூடியும் பன்னெண்டு கூடியும் புதன் புத்தி. அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பதினெட்டா பத்தொம்போது ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ சனி திசையில் புதன் புத்தி உங்களுக்கு எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா இரண்டு வருடமும் எட்டு மாதமும் ஒன்பது நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஒன்பதாம் பாகமான ஒன்பதாம் ராசியான மீன ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் வந்து பார்த்துருவோம். அது பார்த்து என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ புரட்டாதி நாலாம் பாதம் இருக்கும், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், ஒன்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புதன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற இடங்க. ஓகேங்களா? அது என்ன என்ன சாரம் பெற்று இருந்தாலும் அந்த இடத்துல நீச்சம் பெற்றாருன்னு தான் பொருள். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விசாகம் சாரத்தில் புஷ்கரமா சது உங்களுக்கு நீ நீச்சம் பெற்று அந்த புத்திநாதன் எப்படி பலன் அளிக்க போறா பார்ப்போம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. அப்போ ஒம்பது சம அதாவது பார்த்தீங்கன்னா ஒம்போதும் ஆறு இந்த இடத்துல சம்மந்தப்படுறாங்க. ஒன்பதாவது பாவம் சம்மந்தப்படுது, அப்போ கூட ஆறு சம்மந்தப்படுது. அப்போ ஒம்பது ஆறு சம்மந்தப்பட்டு அது மேலே பார்த்தீங்கன்னாக்கா மூணு பன்னெண்டு பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்னடா திரிகோணத்தை தான் இருக்குது, ஒம்பதில் தான் இருக்குது, பாகிஸ்தானை தான் நம்மளோட புத்திநாதன் இருக்கிறாரு, மூணு கோடி பன்னெண்டு கோடியவன் அப்படின்னா அங்கே நீச்சம் பெற்றார். அப்படியே வந்து அவர் நல்லா இருந்தால் நீச்சம் எப்படி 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 தான் பார்த்து அவர் வாங்கின சாரம் பண்ணாங்க, ஒம்பது கோடி ஆறு கோடி சாரம் வாங்கியிருக்கார். அப்போ மூணு கோடி பன்னெண்டு கோடி இருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது நம்ம த நம்ம தந்தையருக்கு தேவையில்லாத செலவினம் செலவினத்தை கொடுப்பார், அலைச்சல் கொடுப்பார், வீண் விரயத்தை கொடுப்பார், தூரத்து பயணத்தை கொடுப்பார், படுக்கறை செலவினத்தை கொடுப்பார், நரம்பு சம்மந்தப்பட்ட ஒரு தோல் சம்மந்தப்பட்ட ஒரு இந்த மாதிரி அம அமைப்பு அமைப்புகளுக்கு செ செலவினத்தை கொடுப்பார். ஓகேங்களா? இந்த மாதிரி வா வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத இடம் விட்டு இடம் மாற்றுறது, நம்மளோட முயற்சிகள் வேஸ்ட்டாக போகிறது, தேவையில்லாத விரயம், தேவையில்லாத செலவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வப்போது நம்ம நடக்குதான்னு கேட்டாக்கா எதுவுமே நம்ம ஸ்டடி பண்ண முடியாமல் வீண் விரயம், வீண் செலவு. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் என்ன தான் பண்ணுறோம் ஏது தான் பண்ணுறோன்னு புரியாத புதிராக நம்மள இந்த காலகட்டங்களில் ஒரு வலு இல்லாத தன்மையில் போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் அங்கே என்ன சாரம் இருக்குது? உத்திரட்டாதி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ உத்தர உத்திரட்டாதி சாரத்தில் உங்களோட புதன் நீச்சம் மட்டும் என்ன பண்ணலாம் ஒரு பார்ப்போம். இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? ஒம்பது சம்மந்தப்படுறாங்க, ஏழு எட்டு சம்மந்தப்பட்டு அதில் மூணு பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சலுப்பு சக்கட்டை, தேவையில்லாத செ செலவினம், அதை பார்த்தீங்கன்னா புரோஜனம் இல்லாத ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போகிறது வர்றது, தேவையில்லாத பயம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தகப்பனார் அவங்க இந்த வயதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கணவன் மனைவி கூட சண்டை போட்டுக்கிறது, பிரச்சனை பண்ணிக்கிறது, இந்த மாதிரி வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அவங்களுக்கு உண்டான விரையும், அவங்களுடைய இடம் மாற்றம், செலவீனம், இதெல்லாம் மண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ப பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனைவி அவங்க கணவன் மனைவி கூட புரிதல் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வரதுக்கு உண்டான வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம என்ன தான் தெரிஞ்சே நம்ம நம்மளுக்கு நம்மளுக்கு தப்பு நடக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அது கூட்டாளிகளிடம் அதே மாதிரி தான், இப்போ அதே கூட்டாளிகளும் அதே மாதிரி தான். அதே மாதிரி சமூகத்தில் உள்ள அனைவருக்கும் ச சந்திக்கிற ஆளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக ஒரு நம்பிக்கை ஒரு பாத்திரமாக யார் கிடைப்பான்னு இந்த மாதிரி காலகட்டங்களில் கிடைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் கம்மியாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கு நல்லவங்களாக இருப்பா தெரிவாங்க. ஆனால் அவங்க கூட ஏதோ ஒரு ஏதோ நம்மளுக்கு சுயநலமாக தான் பழவி நம்மளை கழட்டி விட்டுருவாங்க. நம்ம மூலியம் அவங்க காரியத்தை சாதிச்சு போயிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இந்த மாதிரி எவ்வளோ சொல்லலாங்கன்னு அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து ரேவதி சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய புதன் பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ புத்திநாதன் பார்த்தீங்கன்னா சுய சாரத்துலேருந்து இப்போ நீச்சமாக இல்லைங்களா ஒன்பதாம் இடத்துல. அப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது சம்மந்தப்பட்டு மூணு பன்னெண்டு டபுளாக சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் தூரத்து பயணம், தேவையில்லாத பயணம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக பயணம், இதெல்லாம் எது எதுனா போக வருவோம். அப்படி போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி திருப்திகரமாக இருக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஒரு இரண்டாம் திருமணம் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்ல முடியாத யோகத்தை கொடுக்காதுங்க.
அப்போ அவங்களும் விரிசலும் பிரச்சனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தையாருக்கு வந்து வீண் அலைச்சலும் வீண் விரையும் வீண் செலவும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கும். ஊருக்குள்ள பெரிய மனுஷன் பெரிய போர்வில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம பெருசாக சொல்லுபடியான அமைப்புன்னு ஒரு நட்பு ரீதியாக நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசாக நம்ம இருக்காதுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு கும்பாபிஷேகம், தூரத்து பயணம், ஒரு பெரிய முதலீடு போட்ட தொழில் ஸ்தாபனம், ஓகேங்களா? இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு ஒரு மோ ஒரு மோ மோட்சம் பண்ணுறது, ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காரியம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பார்த்து இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் ஒரு பிடிமான ஒரு பிடிமானம் இல்லாத மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? இது அனைத்திலும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதுலேயுமே கொஞ்சம் இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக மனதை மனதை விடாமல் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பாக அமை அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் பண்ண சரியான ஒரு ப ஒரு படுக்கை துவக்கம் இருக்காது. அது ஏதோ கெட்ட கெட்ட கிண கிணவுகள் வந்துட்டு இருக்கும். அதே நம்பிக்கையில்லாதனம் இருக்கும். நம்ம நம்மளுக்கும் நம்பிக்கை இருக்காது. தொட்டதெல்லாம் தோல்வியாகும், முயற்சிகள் இருக்காது, நம்மள்ட்ட வீரியம் இருக்காது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல இது சொல்லிகிட்டே போகலாங்க. எவ்வளோ இது நீங்கள் பயணிச்சு போய் சிறப்பு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.